நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்திலே முசல யோகம் என்ற ஒரு யோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது நல்ல சுப யோகம். இந்த யோகம் மறைவு ஸ்தானமான 12ஆம் இடமும் 12ஆம் இடத்து கிரகத்தாலும் தரப்படுகிறது. 12ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், முக்கால் பங்கு மறைவு ஸ்தானம். 6, 8 ஆகிய ஸ்தானங்கள் முழு மறைவு ஸ்தானங்கள். எனவே இந்த 12ஆம் இடம் என்பது முக்கால் பங்கு மறைவு ஸ்தானமாக சொல்லப்பட்டிருப்பதால் அது அசுபஸ்தானமாகவும் அந்த ஸ்தானத்தின் கிரகம் அசுப பலனை மட்டுமே தரும். இதர ஸ்தானாதிபதிகளுடன் இவர் சம்பந்தப்பட்டால் அது நல்ல பலனை தர இயலாது. அந்த ஸ்தானமும் அந்த ஸ்தானாதிபதியும் கெடுதலான பலன்களை தர முடியும் என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் 12ஆம் இடத்து கிரகம் 12லேயே ஆட்சி பெற்று சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டால் முசல யோகம் உண்டாகிறது. 12ஆம் இடம் 12ஆம் இடத்து கிரகம் ஆட்சி பெற வேண்டும் அல்லது 12ஆம் இடத்து கிரகம் உச்சம் பெற வேண்டும். 12ஆம் இடத்தை சுப கிரகங்கள் பார்க்க வேண்டும். இவ்வாறான ஒரு அமைப்பு முசல யோகம் தரும் அமைப்பு. இந்த அமைப்பை பெற்ற ஜாதகர்கள் கடின உழைப்பாலே செல்வத்தை தேடுவார்கள். உழைப்பதற்கு அஞ்ச மாட்டார்கள். சதா உழைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் செல்வத்தை திரட்டி கொண்டே இருப்பார்கள். செல்வந்தர்களாக திகழ்வார்கள். தங்களது சம்பாத்தியத்தை வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம். ஆனால் 12ஆம் அதிபதி முசல யோகம் பெறும் அமைப்பை பெற்றிருந்தால் அவர் அசுப செயல்களுக்கு செலவு செய்ய மாட்டார். நல்ல காரியங்களுக்கே செலவு செய்வார். சுப விரயம் மட்டுமே ஏற்படும். அசுப விரயங்கள் அந்த ஜாதகருக்கு ஏற்படாது என்பதுதான் இங்கே சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான கருத்து. எனவே முசல யோகம் என்பது ஒரு சுபயோகமே. காரணம், 12ஆம் இடத்து கிரகம் 12ஆம் இடத்திலேயே இருந்து சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டாலும், 12ஆம் இடத்து கிரகம் உச்சம் பெற்றும் அதை சுப கிரகங்கள் பார்த்தாலும், 12ஆம் இடத்தை சுபகிரகங்கள் பார்த்தாலும் முசல யோகம் உருவாகிறது. எனவே ஒரு அசுபஸ்தானம் யோகம் தரும் நிலையில் இருப்பது அமைவது என்பதே ஒரு மிகப்பெரிய யோகம்தான். எனவே இந்த முசல யோகம் பெற்ற ஜாதகர்கள் கடின உழைப்பாளிகள், உழைப்பிற்கு அஞ்ச மாட்டார்கள். தங்கள் முழு சக்தியையும் உழைப்பிற்கு வழங்குவார்கள், செல்வத்தை பெருக்குவார்கள், செல்வந்தராக திகழ்வார்கள். அவருடைய செல்வம் நல்ல காரியங்களுக்கு மட்டுமே செலவாகும். ஆனால் இந்த அமைப்பை பெற்ற முசல யோகம் அமைப்பை பெற்ற ஜாதகர்கள் சற்றும் நிதானிக்காமல் அவசரமாக எந்த ஒரு செயலையும் செய்து விடுவார். நிதானம் என்பது அவர்களிடம் இருக்காது. சற்று யோசனை குறைவும் இருக்காது. யோசிக்காமல் நிதானம் இல்லாமல் ஒரு சில காரியங்களை செய்து அவமானத்தை தேடுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட சுப செலவுகளுக்கு செய்வதனால் சுப காரியங்களுக்கு செலவு தாராளமாக செய்யக்கூடிய ஒரு நல்ல குணத்தை இந்த ஜாதகர்கள் பெற்றிருப்பதால் நல்ல புகழையும் மரியாதையும் மக்களிடம் பெற முடியும். அவரது குடும்பம் நல்ல சுகமான வளமான நல்ல புகழ்பெற்ற குடும்பமாக அமையும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அமைப்பை பெற்ற ஜாதகர்களுடைய தொலைதூர பயணங்கள், பிரயாணங்கள் அவருக்கு சாதகமான முறையிலே அமைந்து அதன் மூலமும் அவர்கள் செல்வத்தை பெறுவார்கள். அடுத்து இல்வாழ்க்கை சுகம் இனிமையாக அமைந்து நல்ல சுகத்தினை பெற்று பண்பும் ஆசாரமும் அன்பும் நிறைந்த ஒரு மனைவியை அடைந்து சற்புத்திரர்களை பெற்று சந்தோஷமாக வாழ்க்கையை பெறுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அமைப்புடைய இந்த 12ஆம் அதிபதியை 6, 8, 12க்கு உரிய மறைவு ஸ்தான கிரகங்கள் எவ்விதமான பார்வையும் தொடர்பையும் ஏற்படுத்தக்கூடாது. இவ்வாறான ஒரு நிபந்தனையும் இந்த யோக அமைப்பிற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 12ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட அதிலே மிக முக்கியமான பொருள்கள் உள்ளடக்கி உள்ளன. சிறந்த காரகங்களும் அதிலே அமையப்பெற்றுள்ளது. இல்வாழ்க்கை சுகம் என்பது ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அத்தியாவசியமான ஒன்று. அதன் மூலம்தான் நல்ல மக்கள் பேரை பெற்று சந்தான பாக்கியத்தை அடைந்து வம்சாவளியை பெருக்க முடியும். இது 12ஆம் இடத்தினுடைய ஒரு காரகம். அடுத்து அயல்நாட்டு பயணம், வெகு தூர பயணம் போன்ற பயணங்களையும் இந்த 12ஆம் இடம் விளக்குகிறது. இந்த முசல யோகம் அமையப்பெற்ற ஜாதகர் இவ்வாறான வெளிநாட்டு அல்லது தொலைதூர பயணங்கள் மூலம் செல்வத்தை திரட்டுவார். அடுத்து விரயஸ்தானம். 12ஆம் இடம் என்றாலே அது விரயஸ்தானம் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அது இந்த முசல யோகம் அமையப்பெற்ற ஜாதகருக்கு பொருந்தாது. அவருடைய செலவுகள் கட்டுப்பாடாக செய்யப்படும். ஒழுங்கான முறையிலே சுப காரியங்களுக்கான செலவாகவும் நல்ல காரியங்களுக்கான செலவாகவுமே அமையும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 12ஆம் இடம் இவ்விதமான ஒரு யோகத்தை, முசல யோகத்தை பெற வேண்டுமானால் 12ஆம் வீட்டு கிரகம் 12லேயே இருக்க வேண்டும், அல்லது அதற்குரிய உச்ச வீட்டிலே இருக்க வேண்டும். இவ்வாறான அமைப்பை குரு, சுக்கிரன், முழுமதி புதன் போன்ற சுப கிரகங்கள் யாராவது பார்க்க வேண்டும். இந்த நிபந்தனைகளின்படி 6, 8 ஆகிய அசுப கிரகங்களுடைய தொடர்பையும் இந்த 12ஆம் இடத்து அதிபதியும் 12ஆம் இடமும் பெறக்கூடாது. இவ்வாறான நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அந்த முதலை யோகம் அமையும் பட்சத்தில் அந்த ஜாதகர் நன்கு உழைத்து செல்வத்தை திரட்டுவார். சீமானாக வாழ்வார். சந்தோஷமான மன வாழ்க்கை அவருக்கு அமையும். விரயம் என்பது அவர் வாழ்க்கையில் உறுதியாக ஏற்படாது. சிக்கனமாக உரிய சுபகாரிய சுப செலவுகளையே செய்து மகிழ்ச்சி அடைவார் என்று இந்த முசல யோகத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யோகம் ஒரு சிறந்த நல்ல யோகம். இந்த யோகமும் பல ஜாதகங்களில் கண்டிப்பாக இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 12ஆம் இடத்திலே ஆட்சி பெற்ற கிரகம் இருப்பது என்பது பெரும்பாலான ஜாதகங்களிலே அமையப்பெறும் ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை குரு, சுக்கிரன், புதன், வளர்மதி அல்லது முழுமதி யாராவது பார்க்க வேண்டும். இந்த யோகத்தை உங்களது ஜாதகத்திலும் உங்களது குடும்பத்தார் ஜாதகத்திலும் இருக்கிறதா என்பதை அறிவதற்கு யாருடைய துணையும் உங்களுக்கு தேவைப்படாது. அதை நீங்களே எடுத்து ஆராய்ந்து அறியலாம். இவ்வாறான ஜோதிட யோகங்களை பற்றியும் ஜோதிட விதிமுறைகளை பற்றியும் ஜோதிட நுணுக்கங்களை பற்றியும் நான் பல்வேறு வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். அவைகளெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே எளிமையாக பேசி வெளியிடப்பட்டவை. அவைகளையெல்லாம் நீங்கள் பார்த்து ஜோதிட நுட்பங்களையும் விதிமுறைகளையும் யோக அமைப்புகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் என் இனிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.